அறந்தாங்கி அகரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அகரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அறந்தாங்கியில் பழமையான காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவன், அம்பாள், துர்க்கை, சனீஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் அருள் பாலித்து வருகின்றன. மேலும் கோவில் வளாகத்தில் வராகி அம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. இந்த சன்னதியில் உள்ள வராகிக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டினை முன்னிட்டு திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் முதலிய அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச நீர் அபிஷேகம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை வராகி வழிபாட்டுக் குழுவினர் K V R Rajkumar, Selvaraj, Kalimuthu, Rajagopal, Narayanasamy உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பாக செய்திருந்தனர்.
வச்சுட்டு சாத்திட வேண்டியதான். வார வார சொல்றேன். சொர்ணம் வாங்கியாச்சு, பன்னீர் அவ்வளோதானே?
அம்மா ஒரு ஒரு நிமிஷம் பொறுங்க. இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு வெளியில கிளம்பிடுவாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து சாமி கும்பிடலாம்.
இது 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 பூ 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 வாங்கிருங்கண்ணே. இந்த வாரம் இந்த வாரம் பொறுங்க. தீபாராதனை காமிச்சாங்க.
சப்தமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி தனம் தானியம் பசும் பசுவத்திர லாபம் சகசம்வத்சரம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
படக்கூடாது.
அக்னிதமேவ பாந்தம் சர்வம் ரசபாதா சர்வமிதம் விபாதி.